Bigg Boss Bigg Boss Tamil season எட்டு, Bigg Boss eight Tamil. So Bigg Boss ரசிகர்கள் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு இந்த சீசனை போல எந்த சீசனுக்குமே எதிர்பார்ப்பு இந்த அளவுக்கு இருந்தது இல்லை, சரிங்களா? ஆரி அவர்கள் சீசன் ஃபோர் வின் பண்ணதுக்கு அப்புறம் சீசன் ஃபைவ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்தது. அதுக்கப்புறம் எல்லா சீசனுக்கும் மக்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் சீசன் செவன்ல கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப் அவர்களுக்கு பண்ண அநியாயத்துக்கு அப்புறம் மக்கள் வந்து அந்த சீசன் இந்த சீசன் எட்டை வந்து பார்க்கறது இல்லை அப்படின்ற முடிவில் தான் இருந்தார்கள் ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் மக்கள். ஆனால் எப்போ கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஷோ விட்டு போயிட்டாங்க, மக்கள் போக வச்சிட்டாங்க அப்படின்ற நியூஸ் கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் bigg boss ரசிகர்கள் இல்லாதவர்கள், இதற்கு முதல் bigg boss பார்க்காதவர்கள் கூட இனிமேல் bigg boss தமிழ் வந்து நியாயமா இருக்கும், நேர்மையா இருக்கும், மக்களோட கருத்துக்களுக்கு இடம் இருக்கும், இந்த ஃபேவரிசம், குரூப்பிசம், நாப்பட்டிசம் இருக்காது அப்படின்னு bigg boss இது வரைக்கும் ஏழு சீசன் bigg boss தமிழை பார்க்காதவர்கள் கூட இந்த சீசன் பார்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவில் bigg boss எயிட் தமிழோட முதலாவது அப் அப்டேட் ஒஃபிஷியல் ப்ரோமோக்கு வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ எனக்கு கிடைச்ச தகவல்களின் படி இன்று அல்லது நாளை அல்லது திங்கள் ப்ரோமோ வந்து வந்துடும். இந்த வீடியோ வந்து இப்போ போட காரணம் என்னன்னா, சில பேர் வந்து ஒருத்தங்கிட்ட நான் கேட்கல, ரெண்டு மூணு பேர் வந்து மேபி இன்னைக்கு மேபி அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்போ நம்ம இந்த தகவலை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிடுவோம் என்ன இப்போ ஒரு ஒரு மணி நேரங்களுக்கு முதல் கம்யூனிட்டியில் வந்து போட்டேன் ப்ரோமோ லோடிங் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம், சரிங்களா? இந்த முறை வந்து தமிழ் bigg boss சரித்திரத்தில் ப்ரோமோக்கள் வந்து ஏதாவது இப்போ எனக்கு தெரிஞ்சு கமல்ஹாசன் அவர்கள் பண்ண எந்த ப்ரோமோவுமே என்ன சொல்லுங்க, இப்போ சீசன் ஒன் பார்க்கக்குள்ள ஒரு புதுசாக இருந்துச்சு. சீசன் டூ வந்து பல பேர் பார்க்குற இல்லைன்னு தான் இருந்தார்கள், என்ன ஓவியாவுக்கு நடந்த அநியாயம். அதுக்கப்புறம் வந்து அந்த ஆரி அவர்கள் வின் பண்ணதுக்கு அப்புறம் சீசன் ஃபைவ் ப்ரோமோக்கு வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்துச்சு. அது டிஃப்ரெண்ட்டாக ஒரு பல விதமான ப்ரோமோக்கள் வந்து வந்துச்சு, கிரியேட்டிவிட்டியும் வந்து வேற லெவலில் பண்ணியிருந்தார்கள். அதற்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் எயிட்டில் தான் ப்ரோமோ வந்து வேற லெவலில் இருக்கும், கிரியேட்டிவிட்டி லெவல் வேற லெவலில் பண்ணியிருக்கார்கள் அப்படி என்பது கிடைக்கப்பட்ட தகவல். மக்களிலிருந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து அவருடைய என்ன சொல்லுங்க, அவருடைய இன்ட்ரோவே வந்து அவரோட ஸ்டைலில் இருக்கும் அப்படின்றதான் கிடைக்கப்பட்ட தகவல். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயம், இந்த bigg boss எயிட் தமிழை பொறுத்த வரைக்கும் அந்த லோகோ அந்த லோகோ வந்து மோஸ்ட்லி ஃபர்ஸ்ட் வரலாம், அல்லது விஜய் சேதுபதி அவர்களுடைய வாய்ஸில் ஷேடோ ஷேப்பில் ஏதாவது ஒன்று வரலாம். பட் அந்த லோகோவோட மீனிங்கே வந்து பார்த்தீங்கன்னா நோ ஃபேவரிசம்.
No nepotism, no politics, no recommendations. So இப்படியான விடயங்களை மறைமுகமாக சொல்கிற மாதிரி அமைந்திருக்கும் அப்படி என்பது தரமான தகவல். சரிங்களா? அடுத்தது வந்து என்ன அப்படின்னா people's show, people's power, people's voice, the show for people, freedom of speech அப்படின்ற விதங்களையும் வந்து மறைமுகமாக லோகோ வந்து பதிலளிக்கும் அப்படி என்பதுதான். ஏன் அப்படின்னா சீசன் செவன் கமல்ஹாசன் அவர்கள் நடத்தின அந்த விக்ரம் ஒரே ஒரு படம், லோகேஷ் அண்ணா அவர்களுடைய அந்த விக்ரம் படம், அது கொடுத்த ஒரே ஒரு ஹிட்டு. மனுஷன் எங்கேயோ போயிட்டாரு. இந்த யாருக்கோ வாழ்வு வந்தா கூட பிடிப்பாங்கன்னுவாங்கல்ல, அப்படி காணாததை கண்டா என்ன பண்ணுவாங்க அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து அந்த ஒரு திமிரோட உச்சத்துக்கே வந்து போயிட்டாரு. அதன் விளைவு வந்து மக்கள் பதிலடி கொடுத்துட்டாங்க. படம் ரெண்டு நாள் கூட ஓடல, ஷோ விட்டு விலக வேண்டிய நிலைமை. ஸோ இப்படி சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த bigg boss அப்படி என்பது ஒரு தனிநபர் நடத்துகிற அந்த நபரோட சர்வதிகாரமோ அவருக்கான ஷோ இல்லை, இது மக்களுக்கான ஷோ. இது மக்கள் தான் ஒருத்தரை இருக்க வைக்கணும், மக்கள் தான் வெளியில் அனுப்பணும். அங்கே வந்து இந்த ஏதோ அந்த சோத்து துணியை கட்டி போட்டு அந்த கையை தூக்குறது, எல்லாருமே சேர்ந்து ஒருத்தரை வெளியில் அனுப்புறது, அதுக்கெல்லாம் இடமே இல்லை. சரிங்களா? அதுக்கெல்லாம் இடமே இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த வாட்டி வந்து அந்த ஐ லோகோவை வந்து இது மக்களுக்கான ஷோ, மக்கள் செல்வன் நடத்துகிற ஷோன்ற விதத்தில் அந்த ஐ லோகோவே பாடத்தை வந்து படிப்பிக்கும் அப்படி என்பதுதான் அந்த ஐ லோகோட சிறப்பு அப்படி என்பது தகவல். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் freedom of speech, lot of task, equality, people's questions, people's advice அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்களும் இதில் மறைமுகமாக இருக்கும் அப்படி என்பதுதான். அதில் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன் அவர்கள் நடத்தின ஷோல அவருக்கு வேண்டிய நபர்களை தான் பேச விட்டு அழகுவா பார்ப்பார். இதை வந்து யுகேந்திரன் சார் அவர்கள் bigg boss சீசன் செவனுக்கு போன மலேசியா வாசுதேவன் சார் அவர்களுடைய மகன், அவர் வந்து சொல்லியிருப்பாரு, மாயாவைத்தான் அவர் வந்து பேச விட்டு பேச விடுவாரு, மீதி நபர்களை பேசக்கூட விட மாட்டாருன்னு. அது பிரதீப் அவர்கள் விடயத்திலே இந்த உலகம் கண்ணால பார்த்தது, எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்துச்சுன்னு. ஸோ அப்படியான குறைகள் வந்து சீசன் செவன்ல கமல்ஹாசன் அவர்களால் இருந்துச்சு. அதெல்லாம் இருக்காது அப்படி என்பதுதான் கிடைக்கப்பெறுகின்ற உறுதியான தகவல். அதை அந்த லோகோவை வந்து பல பாடங்களை சொல்லும், பல திருத்தங்களை பண்ணியிருக்கு அப்படி என்பதுதான் கிடைக்கப்பெறுகின்ற அப்டேட். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பீப்புள்ஸ் கொஷின்ஸ் பீப்புள்ஸ் அட்வைஸ் அப்படின்றது தெலுங்குல வந்து பாத்தீங்கன்னா சீசன் செவன்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு வீக்கு, முதலாவது வீக்கெண்ட் ரெண்டாவது வீக்கெண்ட் நினைக்கிறேன், இது வரைக்கும் சவுத் பிக் பாஸ்ல இல்லாத அளவுக்கு ஒரு விடயம் நடந்துச்சு. உள்ளுக்குள்ள போன அந்த ஒரு பதின் பதினாறு பேர் தான் போயிருப்பாங்க ஃபர்ஸ்ட். அது அப்படியே மாறி நடக்கும் தெலுங்கு சீசன் அது செவன், அது பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நூறுல இருந்து ஒண்ணுக்கு வரும், அப்படிதான் அதோட ஸ்டைல் வந்து நடந்திருக்கும். டிஃப்ரெண்ட் திங்கிங், டிஃப்ரெண்டான ஒரு கிரியேட்டிவிட்டி. ஸோ அந்த ரீதியில இந்த முறை bigg boss eight தமிழ்லையும் வந்து அங்கே தெலுங்குல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஏழு நாள் எட்டு நாளில் போட்டியாளரோட குறைகள் நிறைகள் அதை வந்து ஒரு ரெண்டு வீக்குக்கு மக்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு சொல்கிற மாதிரி விடயங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. இது உங்கள்கிட்ட பிடிச்சிருக்கு, இது உங்களுக்கு பிடிக்கல, இது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது, இது உங்களுக்கு மைனஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி மக்களே வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படியான விதமான ஒரு டிஃப்ரெண்டான பல விடயங்கள் பல விடயங்கள் பண்ண இருக்கார்கள் டிஃப்ரெண்டாக. ஸோ அதில் ஒன்று தான் நமக்கு இப்போ லீக் ஆச்சு. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாஸ்க் சீசன் செவனை பொறுத்த வரைக்கும் டாஸ்க் இல்லாமல் போச்சு. அப்போ நம்ம நினச்சிருப்போம் bigg boss டீம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு. அதுக்கு காரணம் bigg boss டீம் இல்லை, கமல்ஹாசன் அவர்கள். பொதுவாக வந்து நீங்கள் ஒரு விடயத்தை பார்த்தீங்கன்னா சவுத்தில் நடக்கிற பிக் பாஸ்லேயே தன்னுடைய சுயதேவைக்காக ஒரு ஷோவில் அந்த புத்தக இது, அதுக்கப்புறம் வந்து இந்த ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது போட்டியாளரை பாபா செல்லத்துரை அவர்கள், மாயா, நிக்ஷன், ஜோவிகா அப்படின்னு இப்படியான விடயங்கள் எல்லாம் தமிழ் பிக் பாஸ்ல தான் நடந்திருக்கு because of Kamal Haasan அவர்கள். சரிங்களா? நாகார்ஜுனா அவர்கள் நடத்துகிற தெலுங்கு பிக் பாஸ்லயோ அல்லது சல்மான் கான் மும்பைக்கே பாஷா அவர் நடத்துகிற ஹிந்தி பிக் பாஸ்லயோ இதெல்லாம் இல்லை. ஜஸ்ட் அவங்க மக்களுக்காக வேலை செய்யற ஒரு ஆளு. அஞ்சு அஞ்சு நாள் ஷோ மக்கள் வந்து பார்க்குறாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் லைவ். அப்போ மக்களுடைய ஒப்பீனியன் யார் இருக்கணும், யார் வெளியில போகணும், என்ன காரணம், என்ன கேள்வி கேட்கணும் அப்படி என்பதை மக்களோட ஒரு நபராக இருந்து வாங்குற சம்பளத்துக்கு சல்மான் கான் சார் அவர்களும் சரி, நாகார்ஜுனா சார் அவர்களும் சரி, நான் இவ்வளவு பெரிய ஆக்டர், இவ்வளவு பெரிய பணக்காரன், இதெல்லாம் இருக்குன்றதை மறந்து அதெல்லாம் கலட்டி வச்சு போட்டு மக்களின் பிரதிநிதி என்ற ஆடையை வந்து போட்டுக்கிட்டு தான் அவங்க வந்து வர்றாங்க. சரியா? அவங்களோட மனசுல இருக்கு நானும் சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்யறேன், யாருக்காக? மக்களுக்காக. இது மக்களோட ஷோ அப்படி என்பது. அப்போ இங்க தமிழ்ல எல்லாமே மாறி இது நான் தான், ரெண்டு ரெண்டு எட்டு அப்படி சொல்லு, இல்லைன்னா நீ வெளியில போ அப்படின்னு தான் நம்ம தமிழ் bigg boss இது வரைக்கும் கோஸ்ட் வந்து பண்ணி கொண்டிருந்தாரு. அந்த சீசன் செவன்ல டாஸ்களும் இல்லாம கம்மியா போனதுக்கு காரணமும் கோஸ்ட் தான். சரிங்களா? அப்படியான தவறுகள் வந்து இந்த முறை bigg boss எயிட்ல நடக்காது என்பது உறுதி. பார்க்க உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ இது வந்து Bigg Boss eight Tamil promo தொடர்பாக நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். லோகோ வந்ததுக்கு அப்புறம் லோகோவோ ப்ரோமோவோ இன்னைக்கு அல்லது நாளைக்கு நாளன்னைக்கு இன்னைக்கு வரும் வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட். அதனால தான் இந்த வீடியோ மூணு நாளுக்குள்ள வந்துடும் அப்படி என்பதான். விஜய் அவார்ட்ஸால தான் இந்த ப்ரோமோ வந்து இவ்வளவு நாளும் லேட் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ ப்ரோமோ வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு வீடியோ வந்து போடுவோம். சில சூழ்நிலைகள் காரணமாக நம்ம லைவ் வந்து வர ஆரம்பிக்கல. ஒரு ரெண்டு மூணு நாள் அது சரியாயிடும். அதுக்கப்புறம் நம்ம லைவ்லையும் வந்து வழக்கம் போல் பண்ணலாம். சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த வாட்டி தரமான bigg boss. நான் எல்லாம் தெலுங்கு bigg boss பார்க்கக்குள்ள ஒரு ஒரு ஏக்கமாக இருக்கும், கவலையாக இருக்கும். முப்பது கோடி ஆனால் முப்பத்தஞ்சு கோடியோ தான் நாகார்ஜுனா சார் அவர்களுக்கு சம்பளம். ஆனால் அந்த மனுஷன் உயிரை கொடுத்து பண்ணுறாரு.
அவருக்கும் படங்கள் இருக்கியா, அவர் வெப் சீரிஸ் பண்றாரு, படங்கள் பண்றாரு. He's a very good family man, very good husband, very good father. So அதில் அண்ட் வெரி குட் ஆக்டர். அவரும் தான் எல்லா வேலைகளும் பண்றாரு. ஆனால் லைவும் பார்க்குறாரு மனுஷன், எபிசோடும் பார்க்குறாரு, மக்களோட கேள்விகளை தவறாம வந்து கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு இன்ட்ரோக்குமே டான்ஸ் ஆடுறாரு. அது மாசா இருக்குது, வேற லெவல்ல இருக்குது. ஒவ்வொரு டாஸ்க்ல எவிக்ஷன் அந்த அதெல்லாம் எவிக்ட் பண்ணக்குள்ளெல்லாம் அவர் அந்த கேள்விகளை கேட்கறதும் அதுக்கு அவரே டாஸ்க் வந்து பண்ணுவார். அந்த போட்டில் உடைக்கிறது, இதை உடைக்கிறது அப்படின்னு நமக்கு ஒரு ஏக்கமா இருக்கு, நம்ம தமிழ்ல இப்படி ஒரு ஆள் இல்லையே அப்படின்னு. சரியா? இந்த வாட்டி மக்கள் செல்வன் அதை சரிப்படுத்துவாரு, பல பேரோட ஏக்கங்களை குறைப்பார் அப்படி என்பதான் என்னுடைய பார்வை. சரிங்களா? ஓகே மக்களே, இந்த bigg boss eight Tamil பெஸ்டான ஒரு சீசனா இருக்கும். அத்தனை பேரையும் ரசிக்கிறபடி ஒரு பீப்புள் ஷோவா இருக்கும், அரசியல் ஷோவா இல்லாம பீப்புள் ஷோவா இருக்கும் அப்படி என்பது உறுதி. சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டனிஸ் வியூ இது மட்டுமல்ல, டனிஸ் டாக், டனிஸ் வாய்ஸ், அதுலேயும் bigg boss அப்டேட்ஸ் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு தாங்க. நன்றி.